ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்படிகாகிருத்தியும் ஆதாரம் சர்வம் வித்யா நாம கிரீவம் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் நமஸ்காரங்கள் மாத பலன் புரட்டாசி மாதம் குரோதி வருஷம் பதினேழு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் உண்டான காலகட்டத்திற்கு என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் பொதுவாகவே நம்ம வந்து சௌரமான மாதங்கள் அப்படின்ற அடிப்படையில் மாசத்தினுடைய பிறப்பை கொண்டாடுறோம் அதாவது சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை சௌரமான மாதங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இந்த சௌரமான மாதத்தை நம்ம தமிழ்நாடு ஃபாலோ பண்றோம் மிற்ற மிச்ச ஸ்டேட்ல எல்லாம் பார்த்துக்கலையனால் அதாவது பஞ்சாப் கர்நாடகா இந்த மாதிரி ஸ்டேட்ஸ் கர்நாடகா ஆந்திரா இதெல்லாம் வந்து சந்திரமான மாதங்கள்னு சொல்லக்கூடியது அமாவாசைக்கு அடுத்த நாள்ல வந்து அவங்களுக்கு மாசம் பிறக்கும் நம்மளுக்கு மாதம் வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசி செல்லக்கூடியதை சூரிய மாத பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம் இந்த மாசம்ன்றது வந்து கன்னியா மாதம் புரட்டாசி மாதம் பிறகு பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல்சாரம் என்ன இந்த மாதத்தினுடைய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோம்னா காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் சிம்மத்தில் புதன் கன்னியில் சுக்ரன் சூரியன் மற்றும் கேது சனி பகவான் கும்பத்திலும் மீனத்தில் ராகபகவான் இருக்கார் இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது மாத கிரகங்கள் மாற மாற்றங்கள் என்ன அப்படின்னா பத்தொம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரெண்டு கிரகங்கள் மாறுறது புதன் சிம்மத்திலிருந்து கன்னியிலும் சுக்ரன் கன்னியிலிருந்து துலாத்திலையும் மாறுறது அதற்கு பிறகு ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு பார்த்தேன்னா புதன் கன்னியிலிருந்து துலாத்திலும் அதுக்கப்புறம் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு சுக்ரன் விருச்சிக ராசிக்கும் துலாத்திலிருந்து போகிறார் இந்த மாதத்தில் வரக்கூடிய அதாவது என்ன சொல்றது பயிற்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்களுடைய பயிற்சிகள் இதுதான் இப்போ இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்த புரட்டாசி மாதம்னு சொல்லக்கூடியதே வந்து பித்தருக்களுக்கு உண்டான மாதம்னு சொல்றோம் நம்முடைய மூதாதையர்களுக்குன்னு ஒரு மாதத்தை கொடுக்கப்பட்டுள்ளது அதில் வந்து பார்த்த இந்த பதினெட்டாம் தேதி எண்ணிக்கை பௌர்ணமி வருது பதினெட்டாம் தேதிக்கு மாலையபட்சம் ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறோம் அந்த மாலைய பட்சம் அப்படின்னும் போது பதினஞ்சு நாள் ஒரு பட்சம் அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம்னு ரெண்டு பட்சம் வரும் ஒரு மாதத்துக்கு அது வந்து மாலைய பட்சம் வளர்பிரையை ஒன்றாகவும் தேய்விரையை ஒன்றாகவும் சொல்லக்கூடியது பௌர்ணமியிலிருந்து அமாவாசைக்கு வரக்கூடியதை தேய்விரை கிருஷ்ணபக்ஷம்னு சொல்லக்கூடியது இதில் மாலையபட்சம் பௌர்ணமிக்கு அடுத்த நாள்லேருந்து பிரதமையிலேருந்து ஆரம்பிக்கும் இது பதினஞ்சு நாட்கள் வரும் அமாவாசையோடு சேர்த்து அமாவாசைக்கு அன்னைக்கு மகாலயா அமாவாசை வரும் பதினெட்டு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மா பட்சம் ஆரம்பம் இந்த மாலய பட்சத்தின் விசேஷம் என்ன அப்படின்றத ஒரு தனி வீடியோ போடுறேன் இந்த மாலைய பட்சத்தில் பார்த்து இல்லையானால் பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை தனியாக செய்யணும் அதாவது தந்தையார் இல்லாத தந்தையார் இல்லாதவர்கள் தாய் தந்தையர்கள் இல்லாதவர்கள் இருவரும் இல்லாதவர்கள் கண்டிப்பாக பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு சொல்லக்கூடிய கர்மாக்களை செய்வதன் மூலியமாக அவர்களுக்கு பித்தர்களின் ஆசிகளும் அவர்கள் குடும்பமும் அவர்களுடைய சந்ததியினரும் மிகவும் நன்றாக இருப்பார்கள் எந்த ஒரு தடங்களும் எடுக்கும் முயற்சியில் வராது இதனால் தான் வந்து பித்தர்களும் ரொம்ப முக்கியம் குலதெய்வமும் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறது அவர்கள் உங்களை பாதுகாப்பார்கள் எப்போவுமே சாரி இந்த மாதத்தில் வந்து மகாபரணி இருபத்தி ஒன்று ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மகாபரணி அப்படின்னு சொல்லக்கூடியது அதை தவிர இருபத்தி அஞ்சாந்தேதி அஷ்டமி மத்தியாஷ்டமி அஷ்டமின்னா நடு நாள் அதாவது பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் உண்டான நடு நாள் எட்டாம் நாள் மத்தியாஷ்டமி இருபத்தி ஆறாம் தேதி அவிதா இந்த அவிதாநவமி மத்தியாஷ்டமி மகாபரணி இதெல்லாம் என்ன விசேஷம் அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய மூதாதையர்கள் வந்து அதாவது மர மரணித்தனுடைய டே டேட்டோ இல்லைன்னா வந்து அவருடைய இது எந்த திதி அதெல்லாம் தெரியல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இந்த மூணு நாட்களில் ஏதோ ஒரு நாளில் பண்ணிடலாம் இது வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய குருக்கள்கிட்டையோ உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ரெகுலராக வரக்கூடிய வாத்தியர்கிட்டேயோ கேட்டுன்னு பண்ணுறது ரொம்ப விசேஷம் அதற்கு பிறகு மாலைய அமாவாசை ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலைய அமாவாசை அதற்கு அடுத்த நாளிலிருந்து நவராத்திரி உற்சவம் நவராத்திரின்றது வந்து ஒரு பெரிய உற்சவம் இந்த இதில் வந்து நவராத்திரி ஆரம்பித்ததுலேருந்து பத்து நாள் ரொம்ப விசேஷமாக போகும் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்து சரஸ்வதி பூஜை வெள்ளிக்கிழமை வேறு வருது இந்த பாட்டி ரொம்ப விசேஷம் அதற்கு அடுத்த நாள் விஜயதசமி பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு தசமி இது வந்து மிகவும் மேற்றமான ஒரு நாளாக சொல்லப்படுகிறது விஜயதசமி அன்னைக்கு பார்த்து இல்லையானால் எல்லா விதமான பூ பூஜைகளும் அந்த நீங்கள் செய்யக்கூடிய இதுக்கு வந்து பண்ணுறது உங்களுடைய உங்களுக்கு டூல்ஸாக உதவக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் வந்து அது அன்றைக்கி வந்து பூஜை போடணும்னு சொல்கிறது எல்லாத்துக்குமே மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான நாள் அது சரஸ்வதி பூஜை அன்னைக்கும் சரி அந்த இது அதாவது விஜயதசமி அன்னைக்கும் பெரிய விசேஷம் இதை தவிர பார்த்தேன்னா வித்யா ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது முதல் முதல்ல குழந்தைகளை ஸ்கூல் சேர்க்கிறவா இந்த வித்யா விஜயதசமி அன்னைக்கு போய் சேர்த்துட்டு வர்றது பெரிய விசேஷம் அன்றைக்கி வந்து அக்ஷர அபி அபியாசம் பண்ணுவாள் ஸ்கூலில் அதன் மூலியமாக அவர்கள் அன்னியிலிருந்தே வந்து ஸ்கூலில் சேர்ந்ததாக கணக்கு வச்சுட்டு அன்னியிலேருந்து படிக்க ஆரம்பிப்பான் இது வந்து ரொம்பவும் விசேஷமான நாள் இந்த மாதம் பார்த்த இல்லையானால் பொதுவாகவே மாச கிரகங்கள்ன்றத வச்சு நம்ம வந்து பலன்களை சொல்லுவோம் இந்த மாதத்தில் என்னென்ன பலன்கள் வருது அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாதத்தில் ஏதே தவிர என்னுடைய மொபைல் நம்பரு கீழே ஸ்காலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமானால் நீங்கள் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய நேம் அண்டு பேரண்ட்ஸ் நேம் எனக்கு அனுப்புங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு முதல்ல அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் அதாவது நட்சத்திர சந்தி பாத சந்தி அதை தவிர வந்து லக்ன சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை குறித்து உங்களுடைய உங்களுக்குன்னு ஒரு அப்பாயிண்ட்மெண்ட்டை கொடுக்குறேன் என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் நீங்கள் அதை போடுங்கள் இந்த சந்தியில் என்ன பெரிய விசேஷம்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து துலாராசின்னு நினச்சிட்டு இருப்பா ஆனால் ராசியில் பிறந்திருப்பா அதாவது விசாக நட்சத்திரமாக இருக்கும் துலா ராசின்னு நினச்சிட்டு மூணாம் பாதத்தில் இருக்கேன் நினச்சிட்டு இருப்பாள் ஆனால் நாலாம் பாதம் விருச்சிக ராசியில் இருக்கும் அதனால பாத சந்தி வரும்போது ராசியும் மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால குணாதிசயங்களும் மாறும் அதை தவிர நீங்கள் நினச்சது எல்லாமே நீங்கள் பார்க்கக்கூடிய அதே மாதிரி லக்னமும் வந்து அந்த மாதிரி சந்தியில் இருந்ததுன்னா மாறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவும் அதிகம் இதன் மூலியமாக உங்களுக்கு சொல்லக்கூடிய பலனும் சரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கூடிய பலாபலன்களும் வந்து மாறுபடும் அதனால் என்ன ஆகும்னா நீங்கள் நினச்சின்னு இருக்கிறது வந்து துளாராசின்னு நினச்சின்னு இருப்பீங்கோ ஆனால் ராசியில் இருப்பீங்கோ பலாபலன்கள் மொத்தமே மாறும் உங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸு உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நீங்கள் அதிர்ஷ்டம் இல்லாத நாட்களில் போய் அதிர்ஷ்டம் நினச்சின்னு பண்ண போய் அதுவும் ஃபெயிலியர் ஆகும் ஸோ அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இதை மட்டும் குறிச்சின்னு பண்ணுறது ரொம்பவும் விசேஷம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் மிதுனம் மிருகசீரிஷம் திருவாதிரை புனர் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி புதோகம் ராசிக்கு நாலாம் இடத்துல இந்த மாதம் வரர் பதினேழாம் தேதி மாதம் வருகிறது பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு உங்களுடைய ராசிநாதன் நாலாம் இடத்துல ஆட்சி பெற்று மூல திரிகோணம் பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் இவ்வளோனால மைண்டில் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருந்துகிட்டே இருந்திருக்கும் இப்போ பார்த்தேன்னா நாலாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால பெரிய ஏற்றம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ஏன்னா அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் இவ்வளவு நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்த அதாவது மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய அதாவது கிரகங்களினுடைய மூமெண்ட்ஸை வச்சு அதாவது மாற்றங்களை தான் இந்த மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம் இந்த மாதத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு மூணாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறதும் நாலாம் அதிபதி ஆட்சி பெற்று போய் இருக்கிறதும் திருகோணத்தில் இருக்கிறதும் பெரிய விசேஷம் எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றியாக முடியக்கூடிய காலகட்டம் தந்த அதாவது இதை தவிர உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது மூன்றாம் இடத்தினுடைய அதிபதியும் நாலாம் இடத்தில் நட்பு வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம் உங்களுடைய ராசிக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது ஏன்னா அஞ்சாம் இடம் வந்து சுக்கரன் ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம் இந்த ராசிக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது குழந்தை பிராப்தி ஏற்படும் குழந்தைகள் மூலியமாக பெருமை பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த மிதன ராசிக்காரர்களுக்கு உண்டு புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாகியம் உண்டு ஆறாம் குரு குருபகவான் பார்க்கறதால புதிய வேலை கிடைக்கும் அதை தவிர வந்து மறைந்த இடத்திலிருந்து பொருள் செல்வம் வரும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தாலேயானால் இந்த பர்மனன்ட் ரெசிடென்ஷிப் அதாவது பிஆர் இல்லைன்னா இங்கே இருக்கிறவங்க விசா கிடைக்கணும்னு பார்த்துட்டு இருக்க வாழ்க்கை விசா கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் பார்த்தேன்னா சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா ஏழாம் இடத்துல வந்து அதாவது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து வக்கரம் பெற்ற சனி பகவான் இருக்கிறதுனால சந்திரன் சனி பகவான் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் இருந்தால் இந்த மாதத்தில் பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தாது கவலைப்பட தேவையில்லை தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய உடல்நிலையில் சற்று கவனம் தேவை ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி அதை தவிர ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதின்னு அவர் வந்து ருணரோக சத்துவஸ்தான அதிபதின்னு சொல்லக்கூடியவர் அவர் உங்களுடைய ராசியிலேயே உட்கார்றதுனால உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் இருக்கும் அதுவும் வந்து பார்த்தேன்னா இந்த சூட்டு சம்பந்தமாக சூடு சம்பந்தமாக பித்தம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக வரும் இந்த புதன் ராசிக்காரர்களான மிதுன ராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த ஐடி அதாவது இந்த ஐடியில் டி இந்த ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் இந்த மாதிரியான பொசிஷன்ஸ் இருக்கிறவா அதை தவிர டெக்னிக்கல் நாலேஜில் இருக்கிறவங்க கம்யூனிகேஷன் சைட்டில் இருக்கிறவங்க கம்யூனிகேஷன்னா வந்து இந்த ஏர்டெல் ஜியோ இந்த மாதிரியான இதில் இருக்கா இல்லையா கம்யூனிகேஷன் இதில் இருக்கா இல்லையா அவளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்த இந்த பாட்டு பாடுறவங்க அதுவும் வந்து இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் வாசிக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் ஆர்ட் டைரக்டர்ஸ் அவளுக்கு வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது புத்தக பிரியர்கள் புத்தகத்தில் பிரியர்களாக இருக்கிறவங்களுக்கு இந்த புத்தக லைப்ரரி நடத்துகிறவங்க புஸ்தகம் வியாபாரம் பண்ணுறவங்க நோட்புக் விற்கிறவங்க அதை தவிர வந்து ஆடிட்டிங் ஃபார்ம்ஸில் ஒர்க் பண்ணுறவங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா திடீர் பண வரவு பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா சப்தமாதிபதியே பன்னெண்டாம் இடத்தில் மறைஞ்சு இருந்தாலும் குரு பகவான்றதுனால ஒரு நல்ல தனித்துவம் உண்டு சுப செலவுகள் வீட்டில் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு வெளியூர் பிரயாணம் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க அதுவும் கடல் வாணிபம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு வெளியூர் சம்பந்தமாக வெளி வெளி இனத்தவர் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் உங்களுடைய நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் நல்ல ஒரு விசேஷமான ஒரு செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக வந்து எல்லாமே நல்லபடியாக இருக்கு உங்களுக்கு வந்து முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய து இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது அப்படின்றத சொல்றோம் இந்த சந்திராஷ்டம நாட்கள் வந்து பார்த்தால் ராசிக்காரர்களுக்கு பதினொன்று இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்றோம் பொதுவாக சந்திராஷ்டமத்தப்போ தப்போ சந்திரபகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டத்தை சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் பண்ணிட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இந்த மாதம் உங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்குது இந்த மாதம் வந்து பித்திருக்களுக்குன்னு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்கிறது ரொம்பவும் நல்லது அதுவும் வந்து த தந்தை இல்லாதவர்கள் தாய் தந்தையர் இருவருமே இல்லாதவர்கள் பெற்றுக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய எந்த ஒரு எதிர்ப்பாக இருந்தாலும் பிரச்சனைகளாக இருந்தாலும் அது பனியை அதாவது சூரியனை கண்ட பனி போல் நிச்சயமாக அகன்று போகும் முடிஞ்ச முடிஞ்சவர்கம் வந்து நீங்கள் இந்த நெமிலி பக்கத்தில் நின்மேலின்னு வந்து செங்கல்பட்டு டிஸ்டிக்ட இருக்குது நெமிலி அது வந்து நின்மேலின்னு சொல்லக்கூடியது ஊர் அங்கே வந்து இந்த சார்த நாராயணர் அப்படின்ற பெருமாள் கோவில் இருக்குது அந்த பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக அங்கே ஒரு நாள் போயிட்டு அங்கே சார்தத்துக்கு இது கொடுத்துட்டு வந்த இல்லையானால் உங்களுக்கு வந்து வரக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைகளும் கண்டிப்பாக அகலும்